குடியாத்தம் தரணம்பேட்டை பகுதியில் முகரம் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு சொற்பொழிவு நடைபெற்றது. உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த ஹஜ்ரத் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தரணம்பேட்டை பகுதியில் முகரம் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு சொற்பொழிவு நடைபெற்றது. இதில் மவுலானா ஹர்ஜத் பரிதுத்தீன் சாஹிப் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த ஹஜ்ரத் அன்சர் அலாம் சிஸ்டி அவர்கள் கலந்து கொண்டு நபிகள் நாயகம் அவர்களின் பேரன்களான ஹசன் ஹுசேன் அவர்களின் தியாகத்தினை உணர்த்தும் வகையில் சொற்பொழிவு நடைபெற்றது. பின்னர் உலக அமைதி, மழை, ஒற்றுமை வேண்டியும் சிறப்பு துவா நடைபெற்றது. பின்னர் அனைவருக்கும் பிரியாணி அன்னதானமாக வழங்கப்பட்டது.